11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.9 இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியின் கோணங்கள் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் மற்றும் B is to C equal to √3 is to √2 எனில் கோணம் ஏஐ காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. கோணம் ஏஐ காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேஷியோவானது B is to C equal to √3 is to √2 என கொடுக்கப்பட்டுள்ளது. ரேஷியோவில் இருக்கிறத பின்னத்தில் எழுதலாம். B by C equal to √3 by √2. தேவையான மதிப்பு கணக்கிடுவதற்காக நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும், அதாவது √3 √3 √3 மற்றும் √2 ஒரு ரெண்டால் வகுத்துக்கலாம். √3 by 2 by denominator மதிப்பில் √2 by 2. B by C equal to √3 divide by 2 அப்படியே எழுதிக்கலாம். √2 வகுத்தல்ல இருக்கக்கூடிய 2 √2 பெருக்கல் √2ன்னு கொடுத்துட்டு ஒரு √2 கேன்சல் ஆக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு √3 by 2 by √1 by √2, 1 by √2ன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம கோணங்களை எழுதிக்கலாம். √3 by 2 அப்படிங்கிறது சைனோட எந்த மதிப்பிற்குரிய கோணம் அப்படின்னா √3 by 2 by டினாமினேட்டரில் 1 பை √2ன்னு இருக்குது. 1 பை √2. இப்போ இந்த √3 by 2 1 by √2 அப்படிங்கிறது சைனின் எந்த கோணத்திற்குரிய மதிப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா B by C equal to sine 60 டிகிரியின் மதிப்பானது √3 by 2. அதே போல் 1 பை √2 என்பது சைன் 45 டிகிரியின் மதிப்பாகும். இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம். இந்த மதிப்பை சமன்பாடு 1ன்னு பி பை சியை எழுதிக்கலாம். அடுத்து சைன் விதியை பயன்படுத்துகிறோம். சைன் விதி A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to 2 6க்கு சமம். இதில் ஏதேனும் இரண்டு மதிப்புகளை எடுக்கிறோம். பியும் சியும் வினாவில் கொடுக்கப்பட்டு இருக்கிறதுனால பி மற்றும் சி உறுப்புகளை எடுக்கிறோம். B by sine B equal to C by sine B sine C சமம்னு எடுக்கிறோம். சியை இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா பி பை சின்னு எழுதிக்கலாம். பியை வலதுபுறம் கொண்டு போயிட்டோம்னா நியூமரேட்டருக்கு சைன் பி பை சைன் சின்னு இதை எழுதலாம். இதை சமன்பாடு 2ன்னு கொடுத்துக்கலாம். சமன்பாடு 2. 1 மற்றும் 2 ஒப்பிடும் பொழுது இடதுபுற மதிப்பு சமமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப வலதுபுறத்தை சமப்படுத்திக்கலாம். 1 மற்றும் 2இலிருந்து B by C B by சின்னு இடதுபுற மதிப்புகள் சமம் என்பதால் வலதுபுறம் சமப்படுத்துகிறப்ப இரண்டாவது சமன்பாட்டில் சைன் பி இருக்குது பை சைன் சி. முதல் சமன்பாட்டில் வலதுபுற மதிப்பானது sine 60 degree divided by sine 45 டிகிரின்னு இருக்குது.
சைன் பி ஆனது சைன் 60 டிகிரிக்கும் சைன் சி ஆனது சைன் 45 டிகிரிக்கும் சமம் என்பதால் sine B equal to sine 60 degree. அப்படிங்கிறப்ப கோணம் பி என்பது என்ன கோணமாக இருக்கும்? 60 டிகிரியாக அமையும். அதே போல் டினாமினேட்டர் மதிப்பு sine C equal to sine 45 degree என்பதால் சியின் மதிப்பானது 45 டிகிரிக்கு சமம். சியின் மதிப்பானது 45 டிகிரிக்கு சமம். கணக்கிட வேண்டியது பிசி அல்ல, கோணம் ஏயின் மதிப்பு. கோணம் ஏ கோணம் பி ப்ளஸ் கோணம் சி. முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. இதில் பி மற்றும் சியின் மதிப்புகளை பிரதியிடுவோம். பி என்பது 60 டிகிரி ப்ளஸ் சி என்பது 45 டிகிரி ஈக்குவல் டு 180 டிகிரி. கோணம் ஏ ப்ளஸ் 40 ப்ளஸ் 45 ப்ளஸ் 60 எனும் பொழுது மதிப்பு 105 டிகிரி ஈக்குவல் டு 180. கோணம் ஏ ஈக்குவல் டு 180 டிகிரி ப்ளஸ் 105 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 105. இரண்டு மதிப்புகளையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா கோணம் ஏ கோணம் ஏயின் மதிப்பானது 75 டிகிரி. தேர்ஃபோர் கோணம் ஏ ஈக்குவல் டு 75 டிகிரி ஆகும். Thank you.